இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அவரேஜாக இருக்கு, நல்லது.
அவரேஜா இருக்குது. ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
வருஷத்தை முன்னிட்டு ரெண்டாவது பலகாரம் கொண்டு வந்து தாக்க பிடிக்கலன்னா வெத்தில தப்பி வந்துட்டாங்க.
இல்ல கதைச்ச நீ கதை கதை. ஸோ பார்த்தீங்களா, இந்த வந்து இருக்கா முறுக்கம்மா, முறுக்கு சுட.
நாள் பலகாரம் தான் விதம் விதமா.
ரெண்டாம் நாள் பலகாரம் என்ன ஏஞ்சுமா சொல்லிட்டு தான் தான் முதலாவதான் நிற்பேன். ஃபிஷ்ஷில் வந்து ரெடி பண்ணி கொண்டு இருக்கிறேன். இப்படி போட்டு
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுபாஷ்.
நான் உங்கள் சாரு.
இந்த தினம் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம்.
டயர்டாகி போய் நிற்கிறீங்க, வெளியிலெல்லாம் போயிட்டு வந்து.
இப்போ நான் யாழ்ப்பாணம் எல்லாம் போய் அலுவல் கொஞ்சம் இருந்து அதில் முடிச்சுட்டு வந்தேன். சாரு கொஞ்சம் நாளைய தினம் கிஃப்ட்டுகள் எல்லாம் வழங்க இருக்கிறீங்க.
யா, நானும் சரியான பிஸி.
அப்போ இன்றைய தினம் காலையிலிருந்து சமைக்கல வீட்டில் எல்லாம்
யா, போய் எல்லா அலுவலும் பார்த்து அம்மாவிட்ட எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே இப்போ வந்து நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ எங்கே போகிறேன்னு சொன்னால் அடுத்த கட்டவங்க பல சூட்டுக்கு.
அக்கா விட்ட பலகாரம் சுடு. பலகாரம் ஒவ்வொரு நாளும் தான் சுடுவீங்க. நேற்று சுட்டு இன்றைக்கு முறுக்கு ஆகும்.
யா, நேற்று சுட்டது சுட்டு இண்டியோட முடிஞ்சு.
இன்றைக்கு முறுக்கு.
எஸ், முறுக்கோட முடியுது.
இப்போ இன்றைக்கு அங்கே போய் சுட போகிறாங்க. என்னென்றால் நாளைய தினம் பிறந்த நாளும் நியூ இயரும் என்ன கலந்து வர்றதால எல்லாரும் அங்கே தான் நிற்போம்.
நியூ இயர்.
நிறைய பேர் வருவீங்க நாளைய தினம்.
எஸ். ஓ
அடுத்தது இப்போ அட்வான்ஸாக வாழ்த்துக்கள் சொல்லி விடுவோம்.
ஆ
சொல்லுங்க.
ஓகே. அதாவது வந்து அதுக்கு முன்னாடி இப்போ நாங்கள் வாழ்த்து சொல்லலாம், ஆனாலும் வந்து அதுக்கு முன்னாடி இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அவரேஜாக இருக்குது, நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை, நார்மலாக இருக்கும்.
அவரேஜா இருக்குது. அப்படின்னு இல்லாமல் உண்மையா ஆண்டின் இறுதி பகுதியில் நின்றாலும்
பிரச்சனையும் வந்தது, தீர்வும் வந்தது.
தீர்வும் வந்தது, சோல்வாக இல்லை.
இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. அது தீர்வு அடுத்த வருஷம்தான். அடுத்த வருஷம்தான் செய்யணும்.
கண்டிப்பாக என்ன நாளாண்டைக்கு.
ரெண்டா நாளண்டைக்கு பிறகு நாளைக்கு லீவு.
ஓகே.
அது முக்கியமாக கார் பின்னுக்கு ஆக்சிடென்ட் ஆகிருக்கு தானே, அதை நாளையிலேருந்து அதை வீடியோ போடுவோம். எங்கள் தம்பி செய்த கராஜ் அது முதல் நான் தான் கொண்டு போய் காரை விட்டுனா அது அவங்க லேட்டாக இருந்தோன்னே நான் சரி ஓட வாகனம் கொஞ்சம் எடுத்து வந்துட்டேன்.
ம் வேணுமெண்டாக்கா ஏன்னா நாளைய தினம் இல்லை.
அப்புறம் அடுத்த நாள் தம்பியின் ஆக்சிடென்ட் ஆனபடியால் நான் தான் அறிமுகப்படுத்தினேன், இந்த கடை இருக்குது போங்க போயிட்டு செய்யுங்கன்னு. இப்போ நான் இன்றைய தினம் போயிட்டு அவர்கிட்ட சொன்னேன், 2 நாள் 3 நாள் கழித்து கொண்டு வருவேன், வீடியோவும் பதிவு பண்ணுவேன்.
அந்த கடையை சொல்லுவாங்க,
அவர் சொன்னா, ஓ பிரச்சனை இல்லை, அவர் கிருஷ்ணன் வந்து செய்துட்டு போயிட்டார் தானே, நீங்கள் முதல் வந்தீங்க, ஆனால் அவர் வந்து வேலைக்கு செய்துட்டு போயிட்டார்.
பிரச்சனை இல்லை. ஓ,
நான்
உண்மைக்குமே என்ன சொல்லுங்க, இப்போ எங்களோட ஃபேமிலிக்கு அடுத்தடுத்து 3 வாகனத்துக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு.
ம்
அதனால இப்போ நான் இப்போ உங்களோட இல்லாமல் இப்போ தனியாக ஆட்டோவில் அந்த மாதிரி பயணம் செய்யக்குள்ள இருந்தாலும் ஒரு பயம் ஒன்று இருக்கும்.
ம்
வருஷ இறுதியில் எங்களுக்கு என்னென்ன சம்பவம் நடக்க போகுதாண்டு சரியான ஒரு கவனத்தோடு தான் நாங்கள் வழியில் வந்து பயணிச்சுட்டு இருந்தோம். உண்மைக்குமே இப்போ கூட இன்னும் என்ன சொல்கிறது, ஒரு 6-7 மணி தான் இந்த வருஷத்தின் இறுதிக்கு வந்து அப்படியே முடிஞ்சு அடுத்த வருடம் நாங்கள் தொடங்க போகிறோம். இப்போ உடனே 4 மணி இச்ச வரைக்கும் நிற்கிறோம்னாக்கா உண்மைக்குமே கடவுள் எங்களை வந்து கண்மணி போல் பாதுகாத்திருக்கார்.
ம்.
அவருக்கு எப்போவுமே மேற்கொள்ள நாங்கள் நன்றியை சொல்லிக்கொண்டு. ஓகே, விஸ்வாசம் சொன்ன போல் பிரச்சனைகள் அப்படின்னு வராமல் இல்லை. தை தொடக்கம் இப்போ நாங்கள் இந்த மார்கழியில் இப்படி திரும்பி பார்த்தோம்னு சொன்னால் நன்மை தீமை சவால் போராட்டங்கள்னு மாறி மாறி வந்துட்டே இருந்தது.
வந்து வந்து கொண்டே இருக்கு. எல்லாம் எல்லாம்.
இருந்தாலும் எல்லாத்துலேயும் வந்து பாதுகாத்து தப்பிச்சு வளர்ந்து ஃபைனலி ஒன்று இருக்குது. பட் அதுவும் வந்து பிரச்சனை இல்லை, ஏன்னா அதை வந்து சால்வ் பண்ணி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்.
எனிவே அப்போ இந்த 2025ஆம் ஆண்டுக்கு நன்றியை சொல்லிக்கொள்வோம். ஏன்னா ஏன் நன்றி தான், இதில் என்ன நடந்தாலும் நன்றி சொல்வேன்.
நன்றியா? இல்லை, அதுக்கு நன்றி இல்லை, பாய் சொல்லிவிடும். பாய் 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 பாய்.
ஓ, நன்றியை சொல்லிக்கொண்டு நன்மையாகவே இந்த ஆண்டை வந்து நாங்கள் நிறைவு செய்கிறதுக்கு குட் பை 2025, welcome 2026.
26
எங்களுக்கு என்ன எல்லாருக்குமே அந்த ஆண்டு வந்து 2026ஆம் ஆண்டு நல்லதாகவே அமைய வேணும்.
அமைய வேணும், நல்லதாக அமைய வேணும்.
இது வந்து
எல்லோருக்கும் எங்களுடைய புது வருட வாழ்த்துக்கள்.
புது வருட நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.
ம் ம்
என்ன மற்றது வந்து இதுதான் லாஸ்ட் வீடியோ, இந்த வருஷத்தின் லாஸ்ட் வீடியோ.
ம். லாஸ்ட்டு இதுதான் எல்லாம்.
அது கண்டினியூவாக நடக்கும் தான். பட் இருந்தாலும் இது இந்த வருஷத்தை பொறுத்தளவில் லாஸ்ட் வீடியோ. அப்போ இப்போ நீங்கள் கொண்டு போய் என்ன அக்கா கிட்ட பலகாரம் சுட்டு கொண்டு போயிட்டு ஏன்னா அங்கேயும் வந்து ஒரு சில வேலைகள் இருக்குதானே, அதெல்லாம் செய்து முடிவடைஞ்சிட்டு திரும்பவும் இங்கே வந்து நாங்கள் கொஞ்சம் வேலை.
ம் ம்.
இன்றைக்கும் இரவு சாப்பாடு இல்லை, அட்வான்ஸ் அதையும் சொல்லி இருக்குது.
வேலை இருக்கு. ம். இரவு கடை தான்.
ஏன்னா கடை சாப்பாடுன்னு சொன்னால் நினைப்பினமே விருப்பம்னு சொல்லிட்டு விரும்பியோ விரும்பாமல் சில சந்தர்ப்பம் சூழ்நிலைண்டு அப்படி ஏன் நாங்கள் அதுதான் செய்கிறோம்.
கடை சாப்பாடுன்னா என்ன? பான் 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 வாங்கி பருப்பு,
என்னபடி கொத்து ரைஸ் அந்த மாதிரி என்ன செய்கிறதில்ல, பானை வேண்டி பருப்பு வச்சு சாப்பிட்றோம் நாங்கள், நல்லா இருக்குமென்னு சொல்லிட்டு.
பான் வாங்கி பருப்பு வச்சா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் பருப்பு.
அப்போ அப்படி தான் சாப்பிட்றோம். அப்போ இன்றைக்கும் அதுதான் நடக்கும். ஏன்னா போயிட்டு நான் வர எப்படியும் மாலை நேரம் ஒரு 6 மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறமா வந்து நான் கிஃப்ட் எல்லாம் ரெடி பண்ணணும். ஏன்னா எல்லாமே இந்த ஹோலில் வந்து பக்காவாக ரெடி பண்ணி வச்சா தான் விடிய எழும்பி நாங்கள் சர்ச்சுக்கு 8 மணிக்கெல்லாம் போகணும்.
ம். நாளைய தினம் ஃபங்க்ஷன். நிறைய நாளைக்கு நிறைய வேலை இருக்குது.
என்ன
உங்களுடைய இந்த வேலை அப்புறம் நீங்கள் அங்கே பாலமேருந்து பின்ன வேண்டும் பிஸி தான்.
ஏன் ஒரே பிஸி தான்.
ஏன்னா அரைக்கவே இல்லை.
ஏன் நாளை என்ன புது ஆண்டுலேயே நல்ல ஒரு காரியங்களோட தான் இந்த வீட்லேயும் நாங்கள் நல்ல ஒரு நிகழ்வோட தான் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ம்
அதே மாதிரி வந்து போகிற இடத்துல அந்த அக்காக்கள் வீட்டு இருந்தாலும் எல்லாமே உறவுகள் ஒன்று கூடி சும்மா இந்த கீபத்து எல்லாம் ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுறது சந்தோஷம்.
ம் ம்.
ஏன்னா சரி, இப்போ வந்து ஓ ஓகே வாங்க போவோம்.
சந்தோஷம். அப்போ என்ன உங்களை கொண்டே விட்டுட்டு வர்றேன். சரியா? ரைட், ஓகே, வாங்க போவோம்.
போயிட்டு அங்கேயும் போகிற இடத்துல ஒரு சில உறவுகள் இருந்தால் அவைய சந்திப்போம், கதைப்போம். அதுக்கப்புறமா மீதியான இங்கே நாங்கள் வந்து நைட் நேரம், அதாவது வந்து எங்கள் நாளைய நாளைக்குரிய நிகழ்வுக்குரியான ஒரு சில வேலை திட்டங்களுக்கும் அதையும் வந்து கண்டிப்பாக உங்களோட வந்து பகிர்ந்து கொள்வோம்.
ம்
என்ன சொன்னால் ஒரு சில பேருக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும் என்னென்ன கிஃப்ட் எல்லாம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் குழந்தை முதல் சிறுவர் வரையிலேருந்து மாணவர் வரையான இது இருக்குது.
ம். பெரியவர்கள் பெரியவர்கள் பெரியாக்கள் சாரியெல்லாம் கொடுத்துட்டீங்களோ?
இதில் வந்து பெரியாக்கள் பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு அம்மா மாதிரி சாரி. மற்றது வந்து ஸ்பெஷலி நாளைய தினம் வந்து ஒரு அம்மாவோட பர்த்டே.
ம்
ஸோ அப்போ அந்த பர்த்டேக்கார அம்மாவும் இங்கே வாரா. அப்போ அவங்களையும் வந்து நாங்கள்லாம் கௌரவப்படுத்தணும்.
ம்
அப்போ நாளைய நாள் வந்து சூப்பராக தான் இந்த இடத்துல வந்து இருக்கும்.
ம் நன்றி நன்றி நன்றி.
அப்போ நீங்கள் நன்றி சொல்லணும் கடவுளுக்கு இல்லையா? நன்றி. நம்ம எங்களுக்கு இந்த வீட்டை கடவுள் தந்ததுக்கு ஃபஸ்ட்டு நன்றி. இந்த வீடு ஒரு பிளஸ்ஸிங்கான ஒரு கோமா இருக்குது, அதுக்கு நன்றி. என்ன எவ்வளவோ நல்ல நல்ல நிகழ்வு அப்படியே கண்டினியூவாக போய்கிட்டே இருக்குது.
ம்
அதனால தான் சொல்கிறோம். எனிவே இப்போ வந்து நாங்கள் எங்களுடைய மீதியான சம்பவங்கள் தொடருமாங்கோ.
நாங்கள் பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிஸ்டேக் நடந்தது. அதாவது வந்து நான் அம்மா கிட்ட சாப்பிட்டாலும் வந்து இங்கே நாய்க்குட்டிக்கும் பூனைக்குட்டிக்கும் வந்து சாப்பாடு எடுக்க மறந்துட்டேன். என்ன சொன்னால் ஆட்டோக்காரனுக்கு ஃபோன் பண்ணா இருக்கலாம், மற்றது வந்து பொருட்களை எடுத்து எடுத்து வைக்கலாம். அந்த ஒரு பிஸியில் வந்து மறந்துட்டேன். அப்போ என்னுடைய மிஸ்டேக் நாடி இருந்தாலும் என்ன நம்பி இந்த உயிர்களுக்கு நாங்கள் பட்டினி வைக்க விடக்கூடாது.
வைக்கணும் வைக்கணும், சாப்பிடுவோம்.
அப்போ டக்குன்னு என்ன செய்யணும்னு சொன்னால் சடன்லியா இதில் வந்து 3 முட்டை உடனடியாக வறுத்து வச்சுக்கஞ்சு பாருங்க மணி ஃபஸ்ட்டு ஏன்.
பாருங்க,
அப்போ முதல்ல அது வச்ச பசியை தீர்த்து போட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து உடும்புக்கும் மற்ற நாய்க்குட்டிக்கும் வைப்போம்.
சுடுதே. போகிற போகிற
மணிவா
இங்கே இங்கே இங்கே. பசியில் நிற்கிறாரு.
பார்த்தீங்களா எப்படி சாப்பிட்றாருன்னு பார்த்தீங்களா?
ரைட், முட்டை வாங்கி வறுத்து வைக்கிறீங்க.
கண்டிப்பாக உயிர்களிடத்தில் மற்ற அதில் பட்டினி போட பங்கண்ட தேவையை நாங்கள் பூர்த்தி செய்துட்டு வந்துட்டோம்.
ம்
அவைய பசியோடு இருக்கக்கூடாது.
சாப்பிட்றேன். அடுத்த உடும்பு உடும்பு
ம் உடும்பும் உடும்பும் சாப்பிடுங்க. உடம்பும் உங்கள் உடம்பு சரியான டீசெண்டான டாக், பெர்ஃபெக்ட் டாக்.
இப்படி சீட் பைக்கு சீட் கவர்.
வருஷத்தை முன்னிட்டு ரெண்டாவது பலகாரம் சொன்னது தாக்க பிடிக்கலண்ணா வெத்தில தப்பி மேலே இருந்துட்டாங்க.
இல்லை கதைச்ச நீ கதை கதை. ஸோ பார்த்தீங்களா இந்த வந்து இருக்கா முறுக்கம்மா முறுக்கு சுட. நேற்று பயத்தம் மேலே ஆரம்பிச்சுட்டு இன்றைக்கு முறுக்குக்கும் வந்துட்டு அத்தை தான். இப்போ அத்தையும் மறுபடியும் இன்றைக்கு விசியாக்காண்ட கைவண்ணம் தான் இன்றைக்கு முறுக்கு போல கிடக்கு.
இரண்டாம் நாள் பலகாரம் தான் விதம் விதமா.
ரெண்டாம் நாள் பலகாரம் என்ன
அதான் வந்து சிப்பி.
பிக் பாஸ்ல சொன்னார்.
என்னண்டு
பிக் பாஸ்ல
சிப்பி பலகாரம் பிரச்சனை.
என்னண்டு வெட்டுறா பாப்பா இப்படி இழுத்து அந்த முறுக்கி பார்த்தீங்களே இப்படிதான் செய்கிறேன்.
அவர் குடிக்கிற
அந்த மற்ற கண்ணா போய் எடுத்துட்டாருங்க நல்லா.
ஆமா.
நல்ல இல்லை, அதெல்லாம் பார்த்து பண்ணிட்டேன் தெரியுமா?
போடும் முதல்.
போடுதான் போடுவாங்க.
கோழி வருது.
இப்படி ரெண்டாயிரம்.
சரி, பொரிச்சு எடுக்கிறோம்.
ஒரு பக்கம் முறுக்கு சுட்டு கொண்டிருக்கிறோம். இங்கே அனுஷியாக்கா மற்ற ஏன் உருளைக்கிழங்கு வெட்டுறீங்க
உருளைக்கிழங்கு பொரிச்சு சாப்பிட.
இரவுக்கோ?
ஓ, புட்டுக்கு
ஏன் பாத்தியே கொடுக்கக்கூடாது
பலகாரம் சுட்டு கலைத்தவர்களுக்கு புட்டும் உருளைக்கிழங்கு பொரியலும்
அப்படியே. அதுக்கு இவ்வளோ வச்சோ?
நிறையா
ஆ எனக்கு அமைதியாக இருந்து வேலை செய்கிறா.
அப்படின்னு என்ன தக்காளி
ஆத்தி குடி டல்லாக இருக்குது. நான் இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காணையில் என்னென்ன
அதுதான்
முறுக்கு காரியம் காணையில்.
காட்டுவோம். இதான் முருங்கன்.
அதுதான் ரெண்டு விதமான டிசைன். என்ன முறுக்கு கொண்டு அந்த முறுக்குக்கு என்ன பேர்?
வேற
வட்டு முறுக்கு. அது பூ முறுக்கு,
அப்ப இது படி.
வட்டு முறுக்கு.
எல்லாம் போட்டுருக்கோம்.
அது என்ன இல்லை இப்போ விட்டாரு.
அரிசியாக புதுவிதமாக அழகுல இருக்கிற அன்றைக்கு ஐப்ரோ ஷேப் பண்ணிருக்கு,
புரட்டா ஒன்றையும் விட்டு வைக்காதங்க, எல்லாத்தையும் கொட்டுங்க,
ஐப்ரோ ஷேப் பண்ணிருக்கேன்.
எல்லாத்தையும் கொட்டுங்க.
இங்கே தோல் போடுற கொண்டு கொண்டு வந்துருக்கோம்.
அந்த உதாரண கொடியோட எடுத்து அடிக்குது.
ஏ நல்லா இருக்கிற அம்மா இங்க இங்கே இருக்கு.
இது பிறகு பட்டுற
இதை வச்சு விடுங்க. வேலை கேட்கிறார்களுக்கும் பக்கத்துல இதை வச்சு விடணுமா?
உனக்கு என்ன உனக்கு எவ்வளவு பாத்திய?
ரெண்டு தெரியும். பாரம்பரிய சொத்து இல்லை
அதுதான் பாரம்பரிய சொத்து.
உலக்கை.
ஆனால் அனுபவம் தான் இன்னும் காணையில் என்ன
அவ வழிய நுனி மூலையிலே மூடு தெரியுறா.
வருட இறுதி மட்டும் ஷாப்பிங் செய்கிறா போல கிடக்கு.
உண்மையா பாவம் நத்தருக்கு வழுக்கிட்டானும். இன்றைக்கு நாளை வருஷம் பிறக்க போது இன்னும் அவளோட ஷாப்பிங் வந்து முடியலை மக்களே. கொமெண்ட்ல கேளுங்க அப்படி என்ன எடுக்கிறேன்.
பார்த்தீங்களா அரிசியாக்கான வேண்டுகோள் என்ன? அப்போ கண்டிப்பாக நீங்கள் கேட்கத்தான் வேணும். உங்களுக்கு ஷாப்பிங் எல்லாம் முடிஞ்சுது.
ஓ,
அப்புறம் என்ன
நாங்கள் ஒட்டுக்கா போனால் சரி, அப்புறம் மாத்திரை சண்டை
வீட்டுக்கா போனால் என்ன மாதிரி கடைக்கு போகணும்னு தீர்மானிச்சுட்டே எவ்வளோ போகணும் என்ன? என்ன உடுப்பு, என்ன விலையில் எடுக்க போகிறோம், என்ன கலர், என்ன மாதிரி ஃபேஷன், என்ன விலை, இந்த மூண்டையும் நாங்கள் தீர்மானிச்சுட்டு போனோம்னு சொன்னால் ரிஸ்க் எடுக்க தேவையில்லை.
வீட்டையே யோசி.
அப்படித்தான் செய்யணும்.
இது ஏன் இந்த உருளைக்கிழங்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதை வந்து நாளைக்கு மச்சம் சாப்பிடாத சில நபர்கள் இருப்பாங்க தானே, அவங்களுக்கு வந்து ஒரு பிரட்டி பிரட்டி வைக்க போகிறோம்.
ம் அப்படியா?
அப்போ வந்து பொரிச்சு வச்சா தான் நாளைக்கு நீங்கள் சேர்ச்சாலை இல்லாமல் அந்த சமைக்க இலவாக இருக்குமாண்ணே.
எங்களுக்கு முன்னே நீங்கள் நினைப்பீங்க 2-3 மணி நேரத்துக்கு முன்னே நாங்கள் சர்ச்சால வந்து இல்லை உங்களுக்கு நாளை வேலை இல்லை, நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு ரெடியாக கொண்டு வர வேண்டியா.
அப்படியே நீங்கள் சொல்லுவீங்க. எங்களுக்கு வீட்டில் வேலை ஓட்டி இருக்குதான். ஏய், நாங்களும் வருஷம் வருஷம் அந்த கோவிலுக்கு போகிறோம் இல்லையா? கதையை பாருங்க மக்களே, கடுப்பாக்குறேன்.
எங்கண்ட சர்ச் இத்தனை மணிக்கு தான் முடிகிற ரெண்டு இதில் இருக்கு. வேறு வீட்டை நான் ஒரு நிகழ்வில் நடத்திட்டு நான் வர வேணும். அப்போ அதனால் உங்களுக்கு முதல் உரிமை கொஞ்சம் வெளில வரலாமன்ட்டு.
அப்படி வா தீர்மானிச்சா சரி.
எஸ், பரவாயில்ல. தோல் உரியுது.
இந்த சைஸ் ஓகே
ஓ அக்கா சைஸ் கட்டுனீங்க சரியா?
செய்தா சரி சரியா.
அம்மா சொன்ன ஒன்று நாள் ஆக சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ சுப்பு நானும் தான் என்ன ரெஸ்டாரண்ட்ஸுக்கு கொண்டு போய் அவள் வந்து நாளை தினம் பர்த்டேக்குரியதான சாப்பாடுகள் வந்து நான் கடையில் ஆர்டர் பண்ணி நான் அடிப்பதெல்லாம் கொண்டு போய் கொடுக்க போகிறோம். சுக்கு அதுக்காக தானே ஓடி வந்துட்டேன். சும்மா அப்படி இல்லை, அவர் வந்து முடிவெட்டேன்னு போனவர் நான் வந்துட்டேன். வெட்டிட்டு வெட்டிட்டு வந்தேன். பாப்படா ஹேர் ஸ்டைலை காட்டு.
அது முடியல தான் தெரியும்.
முடியல என்ன காட்டு, ஒரு சைட்டாக காட்டு. வடிவையாக இருக்கு. ஓகே, இதெல்லாம் இப்போ கொண்டு போய் நாங்கள் கொடுக்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து டீயை குடிச்சிட்டு அடுத்த கட்டமாக அனுவாங்களாங்கால ஒரு சைடு வந்து உருளைக்கிழங்கு பொறிக்கணும், மற்ற வந்து கத்திரிக்காய் வெட்டினோம். இப்படி எல்லா வேலை திட்டமும் இருக்குது. நான் வந்து டீயை குடிச்சிட்டு என்னோட இன்னும் ஒரு கொஞ்சம் வேலை செய்துட்டு அதுக்கப்புறமா வந்து தாசரதங்க சுக்குவை பாருங்க. இப்போ தான் தலைமுடி வெட்டிட்டு வந்து முழுகிட்டு சுக்கு டீ குடிக்கிறேன். அப்போ சுக்குண்ட பங்களிப்பு என்ன அடுத்த இடம்?
நானே வீடியோ எடுத்து
என்ன சுக்கு மாதிரி பண்ணுவியா? கெட்டிக்காரனா? அப்போ அதான் சுக்குண்ட வேலை. நான் சுக்கு
படிப்பு.
ஹாய் அங்கே போ பாருங்க. ஓவா ஓவா ஆத்தி நடிகை பேர் என்ன வாக்கிங் பண்றாவோ மாலையில? அந்த சு அக்கா ஏஞ்சி மாட்டி குடிச்சிட்டீங்களா?
வாக்கிங்
குடிச்சிட்டீங்களா? ஏஞ்சி
பேபி. இவர் கப்பல் நடந்து கொண்டு இருக்கிறேன்.
என்னதான் உங்களுக்கு?
இவர் வந்து சேவை,
தம்பி
இவர் சேவை.
தம்பி கா தம்பி காக்கா காக்கா அங்க தம்பி இங்கே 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 இங்கே.
ஏஞ்ச குட்டின்ற வேலையை பாருங்க. இஞ்சால நிகழ்வுக்காக என்னன்னு சொன்னா மத்தாணி போடுறா, டியூப் மாதிரி தானே. பாருங்க என்ன டிசைன் போட்டிருக்காண்டு குட்டி. வாவ், ஏஞ்ச குட்டி அது போட்டது இருக்குது.
இது யார் போட்டது?
பாத்தீங்களா குட்டிட்டு இல்லை திறமையா? இங்கே பாருங்க, ஆத்தி குட்டிக்கும் போட்டிருக்கா. இதுல இருந்து இன்னும் திறமை தெரியுது. பாத்தீங்களா?
கை தட்டுக்கோ, கை தட்டுக்கோ.
ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வேலை செய்ய இங்கே பாத்தீங்களா என்ன செய்யறான்?
ஏஞ்சக்கா கை தட்டுக்கோ,
லிதியா குட்டி வேற இல்லையா இன்றைக்கு? மிஸ் பண்றீங்களா லிதியா குட்டி இன்றைக்கு?
ஏஞ்சக்கா கை தட்டுக்கோ.
யார் சொல்லிட்டு அந்த பிள்ளைக்கு?
வா
பெரியம்மாக்கும் போட்டு விடுறீங்களா நல்ல டிசைன் ஏஞ்சுமா?
வா ஏஞ்சக்கா கீறிட்டா.
அம்மாளு தம்பி குட்டி பார்த்த வேலையை பாருங்க, கையுக்கு போட்ட மாறி அறுத்து போட்டுது.
வா நல்லா கீறிட்டா.
அஸ்டி நாங்க போக போறோமே.
பாய் போட்டாங்க.
நீங்க என்ன வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க தம்பி குட்டி? அம்மா அந்த மாலை அறுத்துட்டு இங்கே பாருங்க, கையுக்கு போட்டதை தம்பி குட்டி அறுத்துட்டான். பாருங்க, கொண்டே அடிவுல போண்டே பாப்பா எல்லாத்தையும் பார்த்து கொண்டு இருக்குது. இஞ்சி பாருங்க என்ன செய்யிருக்கான தம்பி குட்டி. ஆ ஓ அதுதானே என்னடா.
அவங்களுக்கு கோத்து கோத்து கழட்டி கழட்டி தான்.
சரி, இப்போ நாங்கள் வந்து வீட்டை போகிற டைம் வந்துட்டுது. என்ன வந்தது கம்மியாக என்ன சுக்கு நான் சித்திர பங்கா எல்லா வேலையும் செய்து வந்துட்டேன். என்ன அப்போ நான் போயிட்டு அடுத்த கட்டமாக என்னுடைய நிகழ்வுகளை பார்க்க வேணும். எனக்கு அப்போ சுக்கு நாளே வாங்கோ. என்ன வீட்டை
எங்க எத்தனை மணி?
10 மணிக்கு வாங்கோ.
மணிக்கு அலுவல் தான்.
சரிதானே? ஓ அவருக்கு அலுவலண்டா அப்போ மாத்திரம் சரிதான். நான் சேர்ச்சால வர நீங்கள் எல்லாரும் நிற்கும், அவ்வளோதான் முடியாது. ஏஞ்சுமா சொல்லிட்டு தான் தான் முதலாவதாக நிற்பேன் சொல்லிட்டு அவன் அந்த ஃப்ரெண்ட் எல்லாம் மாதிரினா அப்போ நாடியே வா நிற்பான். சரிதானே? நாளைக்கு உங்கள் வீட்டை குட்டீஸ் எல்லாருக்கும் நியூ இயர் கிஃப்ட் இருக்குது. ஸோ அப்போ உண்மைக்குமே சந்தோஷம் வந்ததுக்காமே எல்லாமே வேலை செய்து கொடுத்தாச்சு. ஏன்னா அப்போ நான் போயிட்டு வரேன். நேற்று நிற்பாங்க, அந்த வேலையில் இன்னும் முடியல நடந்து கொண்டு இருக்குது. ஆனாலும் வந்து இதோட நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறோம். என்ன ஓகே, மறுபடியுமாக எல்லாருக்கும் வந்து ஹாப்பி நியூ இயர். என்ன happy new year என்னமா சொல்லுங்க கொள்ளுங்க.
Happy new year.
Happy new year. Okay, அப்போ இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். பாய்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டை வந்துட்டோம். சரியாக நேரம் 6 மணி. நம்ம நாளைய நாள் நிகழ்வோட எங்களுடைய இந்த கிறிஸ்மஸ் அலங்கரிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் வந்து காட்டி வச்சிருவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டை வந்துட்டேன். அடுத்த கட்டமாக என்னுடைய வேலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைய நாளுக்காக, அதாவது நியூ இயருக்காக நான் என்னுடைய சொந்த பணத்தால் வாங்கியதான கிஃப்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து மாணவர்களுக்கும் வேண்டியிருக்கிறேன். அப்புறம் வந்து என்னோட குட்டீஸ்களுக்கு குழந்தைகளுக்காக வேண்டி இருக்கிறேன். அப்புறம் வந்து முதலாம் ஆண்டு செல்றதான 3 மாணவிகள் அவைகளுக்கு, அப்புறம் வந்து நாளைக்கு வந்து ஒரு அம்மாவுக்கு பர்த்டே புனித அம்மான்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்குரியான சாரி, அதோட இன்னும் 3 அம்மா அம்மா எல்லாம் கூப்பிட்டுருக்கேன். ஸோ எல்லாருக்கும் கொடுக்குறான கிஃப்ட்டு தான் இப்போ இதில் இருக்குது. அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் ப்ரெசன்ட் பேக். இதுக்கு வந்து நான் இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் வச்சு பேர் எல்லாம் எழுதி போட்டு அதுக்கப்புறமா இந்த ஒழுங்குகள் தான் செய்யணும். ஸோ பதினாறு வந்து இது மட்டும் இல்லை, இன்னும் வேலைகள் இருக்குது. இதனால தான் இன்றைக்கி நாங்கள் வந்து இரவுக்கும் சாப்பாடு செய்யலை. இந்த மாதிரியான வேலைகளை நாங்கள் செய்கிறதுக்காக. ஓகே, நாளைய நாள் வந்து நல்ல ஒரு சூப்பரான சந்தோஷமான ஒரு நிகழ்வாக தான் இது இருக்க போகுது. ஃபிஷ்ஷில் வந்து ரெடி பண்ணி கொண்டிருக்கேன்.
ஆ.
இதை இப்படி போட்டு
செக் பண்ணி கிளிப் அடிக்கிறீங்கண்ணே.
செட் பண்ணிவிட்டு பேர் எழுத போகணும் அடுத்தடுத்தது. அப்போ தானே எனக்கு ஈஸியாக தெரியும் என்ன யார் யாருக்கு என்ன கிஃப்ட்டுண்டு என்ன சொன்னால்.
ஆமாம். பேர் எழுதி குட்டியான அந்த பிள்ளைகளுக்கு, ரெண்டு பிள்ளைகளுக்கு.
அதான் இப்போ உங்களை கூப்பிட்டேன் என்ன இந்த கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு.
ஓ அவ இப்போ அவ சர்ச்சு போட்டு விடிய அப்புறம் தான் பெறுவீங்க. விழிப்புற வாரதானே இருக்காம்.
ஓமா.
இரவு 12 12 1 மணி அப்படி தான் முடியுமா?
ஆ,
அப்புறம் வேற ரெண்டாவது பிள்ளைய கூட்டின்னு வரேன்னு சொல்லிச்சு.
பார்த்தீங்களா டிஷர்ட்டும் கொடுக்குறோமா? ஆ, நல்ல குவாலிட்டியான டிஷர்ட்.
ம். கஷ்டப்பட்டு தான் எல்லாம் செய்து உதவியே செய்கிறதே கஷ்டத்திலேயே செய்கிறீங்க.
என்னண்டு
கஷ்டப்பட்டு உதவி செய்கிறீங்க.
சரியா
பள்ளி சொல்லுது பார்த்தீங்க.
இறைக்கிற கிணறு தான் ஊறும் வேணா.
ம்.
அதோட சின்னாக்கள் சந்தோஷத்தில் தான் நாங்கள் இந்த வருஷத்தை
உதவி இப்போ கன வருஷமாக இதை பார்த்தோன்னு தான் இருக்குங்க. எல்லாரும் ஒவ்வொரு வருஷம் கொடுக்குறீங்க, ஒரு வருஷம் கொடுக்குறீங்க.
ஆரம்பிக்க வேணும். இல்லைங்கள இதில் வந்து நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறோமேன்னு சொன்னால் இந்த வீட்டை வந்து நாங்கள் கொண்டாடுறோம் எங்கண்ட சொந்த வீட்டிலேருந்துன்னு.
போன வருஷமும். ம்.
அப்போ அதனாடி வந்து அதை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
என்ன இதாக இருக்குது.
கடவுள கிருபையால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை நாங்கள் வந்து கண்டினியூ பண்ணணுமே. நாங்கள்
ம்.
சாரிகளும் இருக்குது. அதை வந்து பேக் பண்ணல. அது இந்த கிஃப்ட் பேக்கில் வேறு பேக்கை போடுவோம்.
அந்த சாரி வாங்கினது தெரியும் தானே.
ஓ.